இந்தியாவின் முதல் கண்ணாடி பாலம், அதாவது இந்தியாவின் முதல் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தின் பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சிடும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்தியாவிலே முதல் முறையாக கட்டப்பட்ட கண்ணாடி பாலத்தின் பத்தின தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். உலக நாடுகள் மத்தியில பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே சுற்றுலா தலங்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா பார்க்கப்படும். எல்லா நாடுகளும் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். இதனால பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய வருமானம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் கிடைக்கும். இப்படிதான் நம்ம இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலம் அப்படின்னு சொன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையும் ஆஹ் திருவள்ளுவர் சிலை நிறைய இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா தலம் வந்து ரொம்ப பிரசித்தமான சுற்றுலா தலமா பார்க்கப்படுது. அநேக வெளிநாட்டு மக்களையும் உள்நாட்டு மக்களையும் கவரக்கூடிய விதத்துல அந்த சுற்றுலா தலங்கள் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த சுற்றுலா தலங்கள் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பாறைகளுமே கடலுக்கு நடுவுல இருக்குது. அதாவது கடல்ல இருக்கிறதுனால அங்க படகு மூலியமா தான் நாம பயணம் செய்ய முடியும். ஸோ முதல்ல விவேகானந்தர் பாறைக்கு நாம படகு மூலியமா ஆஹ் பிரயாணம் பண்ணுவோம். ஸோ அங்க போய் சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து படகு மூலியமா மறுபடியும் வந்து திருவள்ளுவர் சிலை நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலையை வந்து நிறுவனாங்க. ஸோ அந்த சிலையை பார்க்கறதுக்கு நாம அங்கிருந்து படகு மூலியமா தான் போவோம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுற்றுலா வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையிலான அந்த தூரத்தை கடக்கிறதுக்காக போட்டை மட்டும் பயன்படுத்தி இருந்தோம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடி பாலத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்தியாவிலே அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலம், கடலின் மேல அமைக்கப்பட்ட பாலம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இதுக்கான பிளானை வந்து அரங்கேற்றம் பண்ணாங்க. ஸோ இந்த பிளானை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை திறந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவுல இந்த பிரம்மாண்ட பாலத்தை வந்து அமைச்சிருக்காங்க. எழுபத்தி ஏழு மீட்டர் நிகழமும் முப்பது மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலம் தான் நம்ம இந்திய நாட்டின் முதலாவது கண்ணாடி பாலம், கடல் மேல் கட்டப்பட்ட பாலம். சோ இந்த பாலம் மூலியமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே கடலோட அழகை நம்ம ரசிக்க முடியும். இது மட்டும் இல்லாம விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு நாம போகணும்னு சொன்னா கடலுடைய சீற்றம் கொஞ்சம் குறைவாக இருந்தா மட்டும்தான் படகு வந்து அங்க போய் நிக்க முடியும். இல்ல கடலோட சீற்றம் கொஞ்சம் அதிகமா இருந்தா அங்க போகவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ நிறைய சுற்றுலா பயணிகள் சில டைம்ல வந்து ஏமாற்றமும் அடைவாங்க, கடல் கொஞ்சம் அலை அதிகமா இருக்கு, சோ அங்க போக முடியாது சொல்லிட்டு. ஆனா இந்த பாலத்தை கட்டது மூலியமா என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா, சோ விவேகானந்தர் பாறைக்கு நம்ம போனாலே போதும், அங்கிருந்து நாம நடந்தே இந்த பாலத்தின் வாயிலாக வந்து நாம வந்து திருவள்ளுவர் சிலையை போய் பார்க்க முடியும். சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் நாம வந்து விவேகானந்தர் பாறைக்கே வந்து நம்ம சேஃப்டியா வந்து ஆஹ் திரும்ப கரைக்கு வந்துட முடியும் விஷயம் பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு போற இந்த டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு மீட்டருக்கும் இந்த கண்ணாடி பாலத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ கீழே நீங்க பார்க்கும்போது கடல் அலை மீது, அதாவது கடல் தண்ணி தண்ணி மேலேயே நீங்க நடந்து போற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அது கொடுக்கின்ற விஷயமா பார்க்கப்படுது. திருவள்ளுவர் சிலையை நிறுவி, அதாவது நூத்தி முப்பத்தி மூன்று அடி திருவள்ளுவர் சிலையை வந்து நிறுவனாங்க கடைக்கோடி கன்னியாகுமரியில. அடையாளமாக, தமிழர்களின் அடையாளமாக, தமிழர்களின் வந்து ஒரு சின்னமாக இதை வந்து அறி நிறுவனாங்க. ஸோ அந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா நிறுவி இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழாவை காணும் இந்த தருணத்தில் இந்த மாதிரியான ஒரு புது விஷயத்த நம்ம இந்தியாவுல இந்தியாவுல வேற எங்கேயுமே வந்து பண்ணதில்லை. கடல் நடுவே கண்ணாடி பாலம் அமைச்சாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே தமிழக அரசுக்கு நாம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த கண்ணாடி பாலத்துல இருந்து நாம ஆஹ் கடலை வந்து கா பார்க்கும்போது உண்மையாவே மெய் சிலிர்க்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படும். எனக்கு இரண்டு பக்கமும் பாறைகள், நடுவுல நாம இருப்போம். ஸோ தண்ணியில நாம நின்றுட்டு கடலோட அழகை முழுமையா ரசிக்க முடியும். இதனாலேயே அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து அதிகப்படியா கவரக்கூடிய விதத்துல, ஏற்கனவே கன்னியாகுமரி வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமா கவரக்கூடிய ஒரு இடமா இந்தியாவுல இருக்கு. ஆனாலும் இந்த கண்ணாடி பாலம் மேலும் மெருகேற்ற விதமா வந்து தமிழ் அரசு இதை செஞ்சு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், இந்த சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்க கூடும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா சுற்றுலா பயணிகள் இன்னும் அதிகமா வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா முக்கியமான விஷயம் இந்த கடலை நடுவே கட்டப்பட்டிருக்கு இந்த கண்ணாடி பாலம் தான். அதுலயும் முக்கியமா இரவு நேரத்துல இது வண்ண விளக்குகளால ஜொலிக்கிறது போது பார்க்கும்போது உண்மையாவே எல்லாருக்கும் புல்லரிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. மூன்று கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இந்த இடத்துல சூரிய அஸ்தமனமும் உதயமும் ஒரே இடத்துல நடக்கக்கூடிய இந்த இடத்துல மேலும் ஒரு அதிசயத்தை வந்து சேர்த்திருக்காங்க தமிழ்நாடு அரசு போது உண்மையிலேயே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வியந்து பார்க்கக்கூடிய விதத்துல, கவர்ந்து இருக்கக்கூடிய விதத்துல இந்த கண்ணாடி பாலம் அமைஞ்சிருக்கு. தற்போது வரைக்கும் இந்த கண்ணாடி பாலத்தை திறந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான தனி கட்டணம் வந்து வசூலிக்கல. இந்தியாவுல பல்வேறு இடங்கள்ல கண்ணாடி பாலங்கள் இருக்கு. ஆனா அந்த கண்ணாடி பாலங்களை பார்ப்பதற்காகவும் அது மேல போயிட்டு நாம போயிட்டு வரணும்னாலே நாம வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக டிக்கெட், அதாவது காசு வந்து வசூல் பண்றாங்க. ஆனா இப்போ இந்த கன்னியாகுமரியில கட்டிருக்கக்கூடிய இந்த பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியா கட்டணம் எதுவும் வசூலிக்கல. முன்பிருந்த அதே கட்டணத்தை மட்டும் தான், அதாவது படகுல வந்து நம்ம அங்க போயிட்டு வரதுக்கு எவ்வளவு காசு வசூல் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே காசு தான் வந்து இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ பொதுமக்களோட கோரிக்கையாவும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணாடி பாலத்துக்கு காசு தனியா வாங்கக்கூடாது, இதை ஃப்ரீயாவே விட்டுறணும், அப்படியே இருந்துடணும். அப்ப இன்னும் வந்து மெழுகு இன்னும் வந்து அதிகப்படியா சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இது இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சோ கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த அனுபவத்தை மீறி ஒரு புதிய அனுபவத்தை இந்த கண்ணாடி பாலம் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துல அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இந்த உலகத்திற்கே, அந்த இந்திய அரசாங்கத்துக்கே ஒரு முன்னோடியா இந்த திட்டத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விதத்துலதான் இந்த கண்ணாடி பாலம் கடல் நடுவே கட்டப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா கடல் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்த அதிசய அற்புத பாலத்தை பத்தின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல நீங்க தெரிஞ்சிட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சுன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. கடல் நடுவே அற்புதமா அதிசயமா ஒரு கண்ணாடி பாலம் கட்டியிருக்காங்க. அங்க நாம போய் பார்க்கக்கூடிய விதத்துல பிரமிக்கக்கூடிய விதத்துல அந்த கண்ணாடி பாலம் இருக்குன்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.